வரும் 8ஆம் தேதி பாராளுமன்றத்தில் காந்தி சிலை முன்பு திமுக எம்பிக்கள் கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக திமுக பாராளுமன்ற குழு தலைவர் TR Balu அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தமிழகத்தின் மீதான பாஜக அரசின் ஓரவஞ்சனையை கண்டித்தும், இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்யாத மத்திய அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். படியில் தொங்கியபடி பயணம் செய்வதை தடுக்கும் வகையில் முதற்கட்டமாக 200 பேருந்துகளுக்கு தானியங்கி கதவுகள் பொருத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் ஆல்பி ஜான் வர்கீஸ் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் அத்வானியின் சேவையை கௌரவிக்கும் வகையில் மத்திய அரசு இன்று அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்குவதாக அறிவித்துள்ளது. நாட்டின் மிக உயரிய விருதை அத்வானி பெற்றிருப்பது பாஜக மூத்த தலைவர்களிடமும் நிர்வாகிகளிடமும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் அத்வானிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள். பஞ்சாப் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தனது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியை ராஜினாமா செய்வதாக பன்வாரிலால் புரோஹித் அறிவித்துள்ளார். குடியரசுத் தலைவரை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை பன்வாரிலால் புரோஹித் வழங்கியுள்ளார். 2 நாள் பயணமாக ஒடிசா சென்றுள்ள பிரதமர் மோடி இன்று சம்பல்பூரில் நடைபெறும் விழாவில் ரூபாய் 68,400 கோடி மதிப்பிலான பல்வேறு உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு மோடி அசாம் செல்கிறார். மாலத்தீவில் உள்ள 3 விமான தளங்களில் ஒன்றில் ராணுவ வீரர்களை மார்ச் 10ஆம் தேதிக்குள் இந்திய அரசு திரும்ப பெறும். மற்ற 2 தளங்களில் உள்ள ராணுவ வீரர்களை மே 10ஆம் தேதிக்குள் திரும்ப பெறும். இதை இரு தரப்பும் ஒப்புக்கொண்டன என்று மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் இன்று இரண்டாம் நாள் ஆட்டம் நடைபெற்றது. இறுதியில் இந்திய அணி தனது முதல் இன்னிங்ஸில் 112 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டையும் இழந்து 396 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இறுதியில் இங்கிலாந்து அணி 253 ரன்னில் ஆல் அவுட் ஆனது.